எத்துணை முறை பாவம் செய்தாலும் நீ சென்று செல்ல வேண்டிய இடம் உன் ரப்பு உன் ரப்பு மன்னிப்பானா நீ செய்த பாவத்தை அல்லா மன்னிப்பான் குரானுடைய பாவம் செய்த என் பாவிகளை என்று அல்லா அழைக்கவில்லை வரம்பு மீறி பாவம் செய்த என் அடியார்களே லா தக்னூர்லா அல்லாஹுடைய அருளில் ஒருபோதும் நம்பிக்கை இழந்து விடாதீர்கள் உங்கள் தந்தை விரட்டி விடுவார் தாய் விரட்டி விடுவாள் உங்கள் கணவன் விரட்டி விடுவார் உங்கள் மனைவி விரட்டி விடுவார்கள் உன் எஜமானன் விரட்டி விடுவாள் ஆனால் உன் ரப்பு எத்தனை முறை பாவம் செய்தவன் இடத்திலே சென்றாலும் பாவம் என்று உணர்ந்து விட்டால் அதை வருந்தி விட்டால் இன்னு அல்லாவிற்கு அது என்ன பாவம் மலையளவா அளவா உலகம் அளவா கடுகு அல்லாஹ் அல்லா மன்னிப்பான் வரம்பு மீறி பாவம் காரியத்தை செய்து அல்லா தடுத்த காரியத்தை செய்து என்னை பார்த்து விட்டான் என்று மன்னிப்பை தேடி வருபவனுக்கு தவிர யார் அந்த பாவத்தை மன்னிக்க முடியும் அல்லாஹுக்கும் அல்லாஹ் பாவங்களை இருந்து விலகி வரக்கூடிய தௌபாவை செய்யக்கூடியவர்களை அல்லா நேசிக்கிறான் அந்த செயலை செய்பவனை அல்லா விரும்புகிறான்